ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வந்து ஏலகிரியில் இருக்கோம். கஸ்டமர் வந்து இந்த ரூமில் மேலே விட்டாச்சு, சாப்பிட போகலாங்களா? ஏலகிரியில் செம்ம அப்பார்ட்மெண்ட்டில் தான் கரெக்டாக இருக்காங்க இந்த ரெசார்ட்டில். ஓகேங்களா? செம்ம கூலிங்காக இருக்குது. ஓகேங்களா? இந்த ரைட் சைடில் தான் பார்க்கிங் உள்ளே விடணும். ஓகேங்களா? மேலே வந்து இருக்காங்க. இது வந்து அப்படியே பேக் சைடு பார்த்தீங்கன்னா, இந்த ரூமுக்கு அப்படியே பேக் சைடு பார்த்தீங்கன்னா பார்க்கு, போட் ஹவுஸு. ஓகேங்களா? எப்படி இருக்குது பாருங்கள் நீங்களே, வேறு லெவலில் இருக்கும். ஓகேங்களா? சூப்பராக இருக்குது பாருங்கள். இதுதான். ஓகேங்களா? பார்க்கு வியூ. ஓகேங்களா? யாருன்னா புக் பண்ணணுன்னா இதில் புக் பண்ணிக்கங்க. ஓகேங்களா? இது அப்படியே சரியாக இருக்குது பாருங்க, வேறு லெவலில் இருக்குது. நம்ம கேமரா வேறு கிளாஸ் மூடிட்டு தான் பேசிகிட்டு இருக்கேன். ஓகேங்களா? வேறு லெவல் கிளாஸ் மூடிட்டு தான் பேசிகிட்டு இருக்கேன். இதுதான் பார்க்கு, போட் ஹவுஸு. அப்படியே வீடியோ எடுத்துகிட்டே பேசுவோம். நம்ம ஓட்டுற 20க்கு அண்ணா ரிவேஸ் கிவேஸ் வந்துடாதண்ணா, எதுவாக இருந்தாலும் பேசிட்டு இருக்கலாம்ண்ணா. கட் ஆகிடும்னு நினைக்கிறேன். சாப்பிட போகிறேன் இப்போது. கட் ஆயிடுச்சுங்க. பசி வேறு கவாங்கவாக இருந்ததா. ஓகேங்களா? சாக்லேட்டு, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சின்ன சின்ன பசங்களுக்கு பாருங்கள், சூப்பராக கார் ஓட்டுறாங்க பாருங்கள். எல்லாம் வேறு லெவல் என்ஜாய்மெண்ட்டு. இப்போது எங்கேயோ ஒரு இடத்துக்கு போயிட்டு வந்தோங்க, பேர் மறந்துட்டேங்க. Park park birds park. Birds பார்க்குன்னு ஒரு இடம் இருக்குது. நிறைய ஆக்டர்லாம் வந்திருக்காங்க. அது இருக்கு பாருங்க, காட்டுறேன் பாருங்க, அது காட்டுறேன் இருங்க. வெயிட் அண்ட் சி வாட்ச். எல்லாம் கார் ஓட்டுறது தான் நிறைய இருக்குது இடம். பர்ட்ஸ் பார்க்கு தான் போயிருந்தேன் நினைக்கிறேன். போட் பார்க்கோ ஏதோ ஒன்று. இவ்வளோ ஆக்டர் வந்துருக்காங்க பாருங்கள், இவ்வளோ ஆக்டர் வந்துருக்காங்க அந்த பர்ட்ஸுக்கு. எல்லாமே வந்து ஜாலியாக என்ஜாய் பண்ணுறது, சில்ட்ரன்ஸு விளாட்றதுக்கு. எவ்வளோ எல்டா ஓட்டுறேன்னா 0.2ல் ஓட்டுறேன். இது வந்து பார்க்கிங்கு. ஓகேங்களா? நீங்கள் உள்ளே வந்தோன்னே இதில் பார்க் விட்டுக்கலாம். ஓகேங்களா? இதெல்லாம் சில்ட்ரன்ஸ் வந்து நிறைய சாக்லேட் ஃபேக்ட்ரி. ஓகேங்களா? கூலிங் இருக்குது. ஆனால் நீங்கள் எதிர்பார்த்து வந்தீங்கன்னா ஒன்றுமே இருக்காது. நார்மலாக வந்தீங்கன்னா நிறைய ட்ரெக்கிங் பாயிண்ட்டு. ஓகேங்களா? சில்ட்ரன்ஸுக்கு என்ஜாய் பண்ணுறது. அதே மாதிரி வந்து இந்த மலை ஏறுறதெல்லாம் இருக்குது. அதெல்லாம் வந்து நிறைய பேர் விரும்ப மாட்டாங்க. அப்புறம் முருகர் கோயில் இருக்குது. ஓகேங்களா? அதுக்கப்புறம் வேறு என்னடா இருக்குன்னா நிறைய ட்ரெக்கிங் பாயிண்ட் தான். பட்ஸு பார்க்கு, ட்ரெக்கிங் பாயிண்ட்டு, இந்த கார் ஓட்டுறது அட்வென்ச்சரு. ஓகேங்களா? சாக்லேட்டு, அப்புறம் பார்க்கு. ஓகேங்களா? பார்க்கு, வேறு என்னடானா போட்டிங்கு, அப்புறம் அதுவும் அப்புறம் வேறு ஷூட்டிங் பிளேஸு, ரெசார்ட்டு, ஓகேங்களா. நல்லா வந்து நம்ம ஏற்காடு ஊட்டி எப்படி என்ஜாய் பண்ணுறோமோ அது மாதிரி, ஓகேங்களா. ஓரளவுக்கு ஓகே அளவுக்கு இருக்கும், ஓகேங்களா. ரொம்ப எதிர்பார்த்துலாம் வரக்கூடாது. கூலிங்கு, அதாவது ரெசார்ட்டில் வந்து தங்கிட்டு ஒரு நாள் என்ஜாய் பண்ணிட்டு போகலாம், ஓகேங்களா. அந்த அளவுக்கு நிறைய ஷூட்டிங்லாம் வந்து எடுக்க வாய்ப்பு இருக்குது. நேற்றுக்கு டூ வீலர்கார அண்ணன் மேலே வந்து மோதி இருப்பார், எங்கேயோ பார்த்துட்டு ஓட்டுறாங்க அப்படின்ற மாதிரி. அப்படியே நம்மளுக்கு ஆப்போசிட்டில் பார்க்கு, ரைட் சைடில் நம்ம ஒரு ஹோட்டலில் வீடியோ போட்டோம் பாருங்க, அந்த ஹோட்டலில் சாப்பிட்லாம். சாப்பிட்றதா இருந்தால் நம்ம போய் அப்படியே ஹோட்டல் பார்த்துட்டு இப்போ லெஃப்ட்டு போனால் நிலவூர் போயிடுவோம், ரைட்டில் போனால் திருப்பத்தூர் வேலூர், லெஃப்ட்டில் போனால் நிலவூர். அதான் அந்த பட்ஸ் பார்க் போயிட்டு வந்தோம் அங்கே தான், ஓகேங்களா. இது ஆப்போசிட்டில் பார்க்கு, ஓகேங்களா. இப்போ வந்து நம்ம சாப்பிட போகிறோம். எங்கன்னா ஒரு இடத்துல போய் சாப்பிட்றலாம். பசி வேறு கவாங்கமாக இருந்துங்க, காலிலேருந்து தலைவலி வேறு, கண்ணு வலி வேறு, வர வர என்ன ஆச்சு என் உடம்புன்னு தெரில. ரிசல்ட் இன்னும் தரலைங்க. இங்கே பாருங்கள் டீ டைம் இந்த ஹோட்டலில் தான் சொன்னேன், ஹோட்டல் ஹில்ஸு சூப்பராக இருக்கும் இங்கே நான் வெஜிடேரியன்லாம், ஓகேங்களா. இது வந்து அந்த இடம் சொல்கிறோம் பாருங்கள், சூப்பராக இருக்கும். இந்த பாருங்கள், பார்த்துங்க, ஓகேங்களா. இந்த இடம் போயிட்டு வந்துருங்க யாராக இருந்தாலும், ஓகேங்களா. காட்டுறேன். இப்போ அங்கே தான் போயிட்டு வந்தோம். ஏன்டா வீடியோ எடுக்கல ஃபோட்டோ எடுக்கலன்னா எனக்கு தலைவலி கண்ணு வலி, பார்த்தா அதுக்கு ஃப்ரெண்டுக்கிட்ட பேசின்னு இருந்தேன்னா, ஓகேங்களா. இதுதான் வந்து நம்ம இந்த இது வந்து மஜித்து, ஓகேங்களா. மஜித் இது, ஓகேங்களா. ப்ரேயர் பண்ணுற இடம். இங்கே நிறைய வந்து எப்படி சொல்கிறது, போலீஸ் ஸ்டேஷனு, ஓகேங்களா. அப்படியே சும்மா ஒரு வியூ மாதிரி வாக் ரவுண்டு மாதிரி காமிக்கிறேன் உங்களுக்கு. ஏன்னா ஏற்கனவே ஒரு ஹோட்டலில் போய் சாப்பிட்ருக்காங்க, நல்லா இல்லை. முன்னாடி கரெக்டாக பீஸா அப்புறம் வந்து ஸ்வீட்லாம் சாப்பிட்ருக்கேன், பால்கோவா. கரெக்டு, பால்கோவான்னும் போது தான் ஞாபகம் வருது, 60 ரூபா பால்கோவா விற்றாங்கல்ல இங்கே, அதை வாங்கி சாப்பிட்றலாம் போய். இந்த ஹோட்டல்லையும் சாப்பிட்ருக்கேன். இந்த ஹோட்டலில் நல்லா தான் இருக்கும், ஓகேங்களா. ஓகேன்ற அளவுக்கு தான் இந்த ஹோட்டலில். இங்கே தான் வந்து பால்கோவா வாங்கினேன், பீஸா பக்கத்துலேயே. அங்கே ஒரு பால்கோவா மாதிரி ஒன்று விற்பாங்க, 60 ரூபான்னு நினைக்கிறேன் அது. இதுதான் கார் பார்க்கிங் போடுது. வாங்கின்னு வந்துடும், ஒரு 2 நிமிஷம் தானே. அதுக்குள்ளே யாருன்னா வந்துட்டாங்கன்னா கஷ்டமாக போயிடும். போயிட்டு வாங்கின்னு வந்துட்டு நம்ம சாப்பிட்டுட்டு கிளம்ப வேண்டியது தான். நாளைக்கு தான் ரிட்டனுங்க, ஓகேங்களா. 2 நாள் ட்ரிப் வந்திருக்கேன், நாளைக்கு தான் ரிட்டனு. ஏன்னா ஒரு இடத்துல பார்க் பண்ணிட்டு பால்கோவா விற்கிறாங்களான்னு பார்த்துட்டு வாங்கிட்டு வந்துடுவோம். இதுதான் பார்த்துங்க, இதுதான் வந்து இந்த இடத்துக்கு தான் போயிட்டு வந்தேங்க. என் கஸ்டமர் ஒருத்தருக்கு வந்து 370 ரூபாவாம். இதில் இருக்கிற எல்லா ஆக்டரும் வந்து போயிருக்காங்க அப்படின்றாங்க. சூரிய அண்ணன், ஓகேங்களா, சதீஷ் அண்ணன், ஓகேங்களா, நம்ம வந்து விஜய் டிவி ஆக்டருங்க எல்லாருமே போயிட்டு வந்திருக்காங்க. நீங்களும் போயிட்டு வரதுனா போயிட்டு வாங்க. நான் போயிட்டு வரலாம்னு நினச்சேன். 370 ரூபா பே பண்ணிட்டு போய் உள்ளே ஒன்றுமே இல்லைனா வேஸ்ட்டாக போயிடும். ஆனால் உள்ளே எல்லாமே இருந்திருக்குன்றாங்க, இதில் இருக்கிற எல்லாமே இருக்குன்றாங்க, ஓகேங்களா. என் கஸ்டமர் போயிட்டு வந்து ஏமாந்துட்டேன் காய்ஸ், ஏமாற்றிட்டாங்க பாஸ், நம்மளை ஏமாற்றிட்டாங்க, நம்மளை ஏமாற்றிட்டாங்க. என்ன ஆச்சுன்னா, 2 பிஸ்கெட்டு மட்டும் வாங்கிட்டு வந்துட்டேங்க. ஓகேங்களா? எனக்கு ரொம்ப பிடிக்கும் அந்த பிஸ்கெட்டு. 5 ரூபான்னு விற்றுருந்தாங்க, இன்றைக்கி 10 ரூபா. ஆனால் ஹில் ஸ்டேஷனில் இப்போ 2 ரூபா அதிகம். ஓகேங்களா? 12 ரூபா, 12 ரூபா, சாரி 24 ரூபா என்கிட்ட வாங்கிட்டாங்க. இங்கே டவரே வரலங்க. ஃபோன்பே, ஜிபே எதுவுமே வந்து டைமுக்கு ஒர்க் ஆகாது. ஓகேங்களா? 5Gயாக இருந்தாலும் 6Gயாக இருந்தாலும் இங்கே ஒர்க் ஆகலை. 2G, 3G, 4G வந்து ஒரு டவர் தான் கிடைக்குது. அதுவும் ஜியோ. BSNL கிடைக்குமான்னு தெரில. ஓகேங்களா? ஆஹா, சீட் பெல்ட்டு போடணுமே. வாழ்க்கை எங்கேயே போய் கொண்டு இருக்கிறது என்று தெரியலங்க. பார்த்துங்க, சூப்பராக இருக்கிறேன்னா கூலிங் கிளாஸ் போட்டுக்கலாமா? வேணாம் விடுங்க. சாப்பிட்லான்னு பார்த்தா பிஸ்கெட்டு, அந்த பால்கோவா வந்து இப்போ வர்றது இல்லையா? சூப்பராக இருக்குங்க. அந்த அல்வா வீடியோ போட்டிருக்கேன் நான், செம்ம டேஸ்ட் அது. ஓகேங்களா? அது இப்போ வர்றது இல்லையா? எங்கே போய் சாப்பிட்றதுன்னு தெரியல. இந்த ஹோட்டலையும் சாப்பிட்டேன் ஏற்கனவே, வந்து டேஸ்ட் நல்லா இல்லை இந்த ஹோட்டலில். ஓகேங்களா? நான் பார்த்துட்டேன். அப்படியே போனால் எக்ஸிட் ஆகிடலாம் கீழே. ஓகேங்களா? நம்ம திருப்பிக்கலாம், பின்னாடி வண்டி வருது, திருப்பிக்கலாம். ஓகேங்களா? நம்ம திரும்பி எங்கன்னா ஒரு ஹோட்டலில் நின்று சாப்பிட்டுட்டு போக வேண்டியது தான். போங்கண்ணா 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 போங்கண்ணா. சூப்பராக இருக்குதுங்க ரிசார்ட்டெல்லாம், வேறு லெவல் உள்ள, வேறு லெவல் அருமையாக கட்டிக்கிறாங்க பாருங்க. அடி, நான் ஏதோ ஃபாரின் கண்ட்ரியில் இல்லை, ஊட்டி ஹில் ஸ்டேஷனில் இருக்கிற மாதிரியே இருக்கிறேன். ஓகேங்களா? வேறு லெவலில் ரொம்ப அழகாக அழகழகாக டிசைன் டிசைனாக கட்டிக்கிறாங்க. ஓகேங்களா? நம்மளுக்கு வந்தது இன்னைக்கு பிஸ்கெட்டு தான். மணி என்ன ஆகுது தெரியுமா? டைம் பார்த்துங்க, 4 மணி. ஓகேங்களா? தெரியுதுங்களா? 4 மணி ஆக 2 நிமிடங்கள் காலதாமதமாக ஓடிக்கொண்டு இருக்கிறது. நம்மளோட கிளாஸு, பிஸ்கெட்டு. ஓகேங்களா? வண்டியில் யாரும் கஸ்டமரும் இல்லை. பார்த்துங்க பார்த்துங்க பார்த்துங்க. அண்ணா குட்டி பையா எங்கடா போயினுக்கிற அப்படின்ற மாதிரி போயினுக்கிறான் பின்னாடி. யாருமே இல்லை நம்ம வண்டியில். ஓகேங்களா? இதான் போலீஸ் ஸ்டேஷனு, ஏலகிரி மலை காவல் நிலையம். ஓகேங்களா? பார்த்துங்க, ஏலகிரி மலை காவல் நிலையம். இது வந்து ஏதோ போட்டிருக்காங்க. இங்கே ட்ரிங்க்ஸ் வச்சுட்டுலாம் வண்டி ஓட்டக்கூடாது. அதே மாதிரி ஸ்டைலாலாம் வண்டி ஓட்டக்கூடாது. எல்லாம் காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ்லாம் போயிட்டுருக்காங்க. ஓகே, ஏகப்பட்ட பஸ் வந்துருக்குங்க. 1 28 சேலத்துலேருந்து வந்துக்குது. இந்த பஸ்ஸு தான் நான் வரும்போது ஏற முடியாத ஏறி இருந்துச்சு. 36 கோயம்புத்தூர், கோயம்புத்தூரா கும்பகோணமா 03. அப்புறம் 31 விழுப்புரம் பஸ்ஸு, கடலூர் விழுப்புரம் பஸ் தான். ஓகேங்களா? டெம்போ ட்ராவல் இந்த ஹோட்டல் தான், ஹில்ஸ் ஹோட்டல். ஓகேங்களா? இந்த ஹோட்டல் ஏற்கனவே வந்துக்கிறேன், நிறைய டைம் வந்துக்கிறேன் இந்த ஹோட்டலுக்கு. நம்ம திருப்பத்தூர் பஸ்ஸு போகுது, கவர்மெண்ட் பஸ்ஸு. போய் எந்த ஹோட்டலில் சாப்பிட்றதுனே தெரிலங்க. பசி வேறு கவங்கவாந்து. அப்பா இந்த பக்கம் பார்த்து போங்க போங்க. ரைட்டு, டூ வீலர்காரனா வேகமாக போயிட்டார் சல்லுன்னு.
நம்ம எங்கேயாவது போய் சாப்பிடணுமே, அப்படி தானே உள்ளேருந்து சந்துலேருந்து. கைஸ், ஒரே ஒரு ரெக்வஸ்ட் பண்ணுறேன், டூ வீலர் ஓட்டுறவங்க கொஞ்சம் பார்த்து கவனமாக திருப்புங்க, கவனமாக ஓட்டுங்க. வர வழ எப்படி சொல்கிற, முனியாண்டி விலாஸ் இருக்குதுங்க. முனியாண்டி விலாஸில் சாப்பிடலாமா? சரி சாப்பிட்ருவோம். டிரைவிங்கே சரியில்லைங்க வர வர டூ வீலருக்கு. ஹெல்மெட்டு போட மாட்றாங்க, ஓகேங்களா? நானும் அதில் ஒருத்தன், ஓகேங்களா? ஆஹா, இங்கே திருப்பூரில் விட்டாங்க கட்டிங்க, பின்னாடி கார் வந்துச்சு. ஹெல்மெட்டு போட மாட்றாங்க, ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் ஃபாலோ பண்ண மாட்றாங்க. கூடிய சீக்கிரம் டூ வீலருக்கு வந்து ஒரு தனி செக்ஷன் போட்டு தனி கேஸ் தான் ஃபைல் பண்ணணும் பொழுது. தனியாக ஒரு ரூல்ஸ் இங்கேயும் விட்டாங்க. ஓகே, பின்னாடி கார் ஓட்டினே வந்தது, அதனால் கொஞ்சம் முன்னாடி போய் திரும்புவோம். வர வர நம்ம எப்படி சொல்கிறது, டூ வீலருக்கு தனியாக ஒரு ரூல்ஸ் போடணுங்க. இங்கே திருப்பலாம், கார் வரல, பின்னாடி ரொம்ப தூரத்தில் வந்துட்டுருக்கு பாருங்கள். ஓகே, ஆப்போசிட்டில் எல்லா பக்கமும் நம்ம பார்த்து திரும்பினா நம்மளுக்கு சேஃப்டிங்க. எந்த பக்கமுமே பார்க்காம திரும்பினா நம்மளுக்கும் நஷ்டம், அவங்களுக்கும் நஷ்டம், ஓகேங்களா? அப்புறம் நம்ம தான் போலீஸு, இன்சூரன்ஸு, கோர்ட்டு கேஸுன்னு அலையணும். நம்ம முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் சேஃப்டியாக ஓட்டினா நல்லாயிருக்கும். பார்க்குற இடத்தெல்லாம் டப்பு டப்பு டப்புன்னு அப்படியே என்னவோ எப்படி தெரியுங்களா, நம்ம தான் ஸ்பீடாக ஓட்ட தெரியும், மீதி பேருக்கு ஓட்ட தெரியாதுன்ற மாதிரி ஓட்டிகிட்டு இருக்காங்க, ஓகேங்களா? எல்லா இடத்துலையும் கொஞ்சம் பார்த்து சேஃபாக திரும்பினா நல்லாயிருக்கும். திரும்பினா ஆக்சிடெண்ட்டு தவிர்க்கலாம், ஓகேங்களா? இல்லைன்னு வச்சுங்க ரொம்ப கஷ்டம், குஷ்டம், கஷ்டமாகிடும். நம்மளுக்கும் சேதாரம், ஆப்போசிட்டில் வரவங்களுக்கும் சேதாரம், செய்கூலி. இதுதானே முனியாண்டி விலாஸு. இது இல்லை, இது தாபா, ஏதோ ஒரு ஹோட்டல் போடுது. ஐ பேட்ரி வண்டி. நம்ம இன்னும் கொஞ்சம் முன்னாடி போனோம், கார் போட்டோம். இந்தியன் பேங்க்லாம் இருக்குதுங்க, பரவாயில்லைங்க. வாவ், என்ன பிளர்ராக ஆகுது கேமரா. டேய் ஏன்டா பிளர்ராக ஆகிற? இந்தியன் பேங்க்கு இங்கே பார்த்தாலும் இந்த மாட்டு கண்ணு குட்டிலாம் வேறு ரோட்லேயே இருக்குதுங்க. எல்லா ஊர்லேயும், சென்னையிலையும் அப்படி தான் இருக்குது. மணிமால் ரோட்டில் ரோக்கு ஏகப்பட்டது இருக்குது. காரை இங்கேயே பார்க் பண்ணிடலாமா, இல்லை முனியாண்டி விலாசாண்டே பார்க் பண்ணிடலாமா? இதுதான் முனியாண்டி விலாஸு. இங்கே கார் நிப்பாட்ட முடியாதுன்னு நினைக்கிறேன். இங்கே தான் பார்த்தேன், இங்கே யாரோ பார்த்துட்டே இருக்கிறாங்க. நம்ம முன்னாடி போய் நிப்பாட்டிடலாம். முனியாண்டி விலாஸ் அதுதான். இங்கே வழியிலே நிப்பாட்ட முடியாது. சரி பரவாயில்ல, நிப்பாட்டிடலாம். பாருங்கள் முனியாண்டி விலாஸ் இங்கே வழியில் நிப்பாட்டுற மாதிரி வருது, அதுதான் பார்க்குறதா இருக்குது. கடை வாசல்லையே நிப்பாட்டுற மாதிரி இருக்குது. கொஞ்சம் பின்னாடி போயிடலாம், நம்ம ரிவேஸ் எடுத்துக்கணும். நம்ம தான் ரிவேஸ் ஓட்டுவோம்ல, ரிவேஸ்லேயே போயிட வேண்டியதான்.
ஒரு வழியாக சாப்பிட்டு முடிச்சாச்சுங்க மட்டன் குஸ்கா. வேறு வழி இல்லைங்க, இங்கே நான் வெஜிடேரியன் தான் ஜாஸ்தியாக இருக்குது. அதனால் எப்படி சொல்கிறது, மட்டன் குஸ்கா சாப்பிட்டாச்சு. வேறு வழி இல்லை. நம்ம கூலிங் கிளாஸை போட்டுப்போம். ஹெட்செட்டை மாட்டியாச்சு. இது நியூட்ரல் செக் பண்ணிவிட்டு அப்புறம் ஹேண்ட் பிரேக்கை ரிலீஃப் பண்ணிட்டு அப்புறம் அப்படி ஃபஸ்ட்டு கீரை அப்படி நேக்காக போட்டோன்னா வண்டி மூவ் ஆகிடும். அப்புறம் லெஃப்ட்டு ரைட்டெல்லாம் பார்த்துட்டு பேக்கில் பார்த்துட்டுனா போயிடலாம் ரைட். அப்புறம் இண்டிகேட்டரை போட்டு ரைட்டு இப்படி போட்டால் வண்டி ஓட்டுறதே தெரியாது. அப்புறம் ஸ்மூத்தாக செகண்ட் கியர் போகும். மட்டன் குஸ்கா தான் இருந்துச்சுங்க, வேறு எதுவும் இல்லை. நம்ம முனியாண்டி விலாஸில் சபரிமலைக்கு மாலை போட்டு கூட வேலை செய்கிறாங்க அந்த ஹோட்டலில். நல்ல வேளை 2 பேர் சாப்பிட்ற மாதிரி மட்டன் குஸ்கா. எவ்வளோ குஸ்கா அப்பா சாமி, காரம்னா தூக்கலாக போட்டாங்க, வேறு லெவலு. போங்க இன்னும் இல்லை, போங்க போங்க போங்க. எங்கள் அண்ணன் கிராஸ் ஆகிறார், வெயிட் பண்ணுங்க. மாடு அண்ணா கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, காருக்கு வழி விடுங்க. என் கஸ்டமர் ரூமுக்கு போக வேண்டியதான். கஸ்டமர் எப்படியும் ஃபோன் அடிச்சுருப்பாங்க. மட்டன் குஸ்கா வந்து எவ்வளோன்னா 80 ரூபா, பரவாயில்ல ஓகேங்களா. ஆனால் 2 பேர் சாப்பிட்ற மாதிரி இருந்துச்சு, சாப்பிட முடியல என்னால். ஒரு வேளை டைம் ஆயிடுச்சு, என்னால் சாப்பிட முடியல. ஆனால் பைக் அண்ணா கொஞ்சம் வழி விட்டு தான் பேசுங்களாண்ணா. இந்த பக்கம் அவர் நிப்பாட்டாரு, அந்த பக்கம் நீங்கள் 3 பேர் நிற்கிறீங்க. என்னங்கண்ணா போங்கண்ணா. நம்ம ஊருக்கு என்னதான் ஆகிறது என்று தெரியவில்லை காய்ஸ். ஆஹா, ஏசியே போட தேவையில்லைங்க. ஒரு ஒரு டைம் கூலிங்காக இருக்குது, ஒரு ஒரு டைம் வெயில், ஏன்னா பயங்கரமாக அடிக்குது. அடி மாதுளம்பழம் ஃபேமஸா?
அதுலும் பழமாக விற்கிது. வேணாம் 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 அண்ணா, வேணாண்ணா, வாங்கிட்டேண்ணா வாங்கிட்டேண்ணா, இருக்குண்ணா, வேணாம். இவங்க பாருங்க, நிறைய கொடுக்குறாங்க நோட்ஸு புக்கு, நோட்ஸு புக்கெல்லாம் கொடுக்குறாங்க. ஆஹா, கொய்யா பழம், சீத்தாப்பழம், மாங்காய் எல்லாம் வந்து ஒரிஜினல், ஹைப்ரிட் கிடையாது, எல்லாம் ஒரிஜினல் இந்தியன் மேனுஃபேக்சரிங்கு. தேன், தேங்காய், இளநீர், ஆப்பிள், ஓகேங்களா? அதெல்லாம் இங்கெல்லாம் மேனுஃபேக்சரிங்கு. அப்புறம் இந்த கர்ணங்காங்க கருணைக்கிழங்க இதெல்லாம் ஒன்று ஃபேமஸ் போகுது. ஸ்கூல் இருக்குதுங்க, பரவாயில்லைங்க இந்த ஸ்கூல்லாம் இருக்குது. இந்த இன்ஸ்டாகிராமில் ரீல்ஸ்லாம் போட்டு அந்த பொம்மை விற்பாங்கள்ல, கழுத்தில் காதில் மாட்டிக்கின்னு இப்படி இழுத்தா டொயின்னு தூக்குமே, அதுதானே அது. அண்ணா ரூமுக்கு போகிறேண்ணா, நம்மளுக்கு இப்போ ஃப்ரீங்க, ரூமுக்கு போனால் ஃப்ரீ, ஓகேங்களா? போட் ஹவுஸு, பார்க்கு போகிறவங்க, அப்புறம் அட்வென்ச்சர் போகிறவங்க மட்டும்தான் பார்க்கிங் 30 ரூபா. நம்ம ரூமுக்கு போகிறோன்னா ஃப்ரீ, ஓகேங்களா? நம்ம இன்றைக்கி என்ன வண்டி எடுத்துகிட்டு வந்தோம்னா டொயோட்டா இட்டியாஸ். நான் அதிகமாக ஓட்டுறதே இந்த வண்டி தாங்க. இந்த வண்டி எனக்கு ரொம்ப பிடிக்குங்க. சஸ்பென்ஷனு, ஓகேங்களா, braking, mileage, AC cooling system, அதே மாதிரி கம்ஃபர்டபுளாக 5 பேர் தாராளமாக உட்காரலாம். ஆனால் 4 பேர் தான் அலோடு, ஓகேங்களா? ஓ, மாட்டி வச்சுக்கிறாங்க பாருங்க, புஸ்கு புஸ்குன்னு, ஓகேங்களா? எல்லாத்துலேயுமே இவர் அடிக்க ஆளே இல்லை. நீங்கள் சிங்கிள் டிரைவிங் கல்கத்தாவே எடுத்துகிட்டு போய் வந்தாலும் டயர்ட் ஆக மாட்டான் தம்பி, ஓகேங்களா? நான் கல்கத்தாக்கே ஓட்டினேன், டார்ஜிலிங்கும் ஓட்டினேன், சில்லுக்குடியும் ஓட்டினேன், அப்புறம் ராஞ்சியும் ஓட்டினேன், ஜெகதல்பூர், ஹைதராபாத்து, எல்லா ஊரையும் ஒரு கலக்கலக்குனேன். நிசான் சன்னியில் தான் ஹைதராபாத் போனேன் எங்கள் அண்ணனை கூட்டின்னு வரேன். என்ன இவ்வளோ டிராஃபிக் ஆகுது? ஓ, லெஃப்ட்டு போகணுமா? நம்ம ஸ்ட்ரைட்டாக போகணும். எங்கள் சாரி என்னவோ சொல்லணுங்க, அப்பார்ட்மெண்ட்டு சூப்பராக இருக்குதுங்க. அதை இப்போ வீடியோவில் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள், நீங்களே ஷாக் ஆகிடுவீங்க. நீ சாட்டர்டே கொஞ்சம் கூட்டம் கம்மியாக தாங்க இருக்குது. நிறைய பேர் எப்படி சொல்கிறதுன்னா வந்து வந்து ஏமாந்து போயிடுறாங்க போல இருக்குங்க, நிறைய இல்லைன்னு அப்படி வேறு இருக்குது. புதுசாக வரவங்களுக்கு இது தெரியாது. போங்கண்ணா, கே அண்ணா போங்க, ஒன்று லெஃப்ட்டு வாங்க, இல்லை முன்னாடி போங்க, போய் திருப்பின்னு வாங்கன்ட்டார் அவர். அவ்வளோதான். உள்ளே போகிறதுக்கு 30 ரூபா பார்க்கிங்கா, அங்கே வாங்கணும் 30 ரூபா, இங்கே போனால் 30 ரூபா பார்க்கிங்கா. அண்ணா இவ்வளோ வேகம் ஓட்டுறாரு, கோவம் வந்துச்சு அண்ணனுக்கு. வேறு லெவலில் ஓட்டுறாரு வண்டியை, தாறுமாறு தக்காளி சோறு. இருங்க அண்ணா, இன்னும் அண்ணா போயின்னு தானே அண்ணா இருக்கேன். கோல்டு வேறு ஆகிட்டு இருக்குதுங்க. செம்ம காருங்க, ஐயோப்பா. பார்க்கு இப்படியே நேராக உள்ளே விட்டுலாமா காரை? Park boat house.
அவங்களே நிற்க மாட்றாங்கப்பா. அப்படியே வேடிக்கை பார்க்கணுன்னா வேடிக்கை பாருங்கள், யார் வேணாலும். அவங்க நின்னா தானே வேடிக்கை பார்க்க முடியும். நம்ம ரிசார்ட்டுக்கு வந்தாச்சு ஒரு வழியாக. இதில் ஒரு ஏத்துறம் ஏற மாட்டேங்குங்க, டயர் சுற்றுது. அதனால் அதில் போய் விட்டுறலாம். நம்ம கஸ்டமருக்கு எப்படியோ ஃபோன் வச்சுருப்போம். இது ஒரு ரெசார்ட்டுங்க, சூப்பராக இருக்குதுங்க இந்த ரெசார்ட்டு. உங்களுக்கு வீடியோவில் காட்டுறேன், வேறு லெவல். இப்போ இப்படியே ஏற்றிட வேண்டியது. இது ஏறுது பார்த்தீங்களா, அந்த மாதிரி அது ஏற மாட்டேங்குது, வீல் சுற்றுதுங்க. ஆஹா, இதுவே கொஞ்சம் ஜர்க் ஆகுது. ஆ, வீல் சுற்றிச்சு. ஆ, ரைட்டு. நம்ம கஸ்டமர் இருக்காங்களா? இல்லைங்க, தூங்கிட்டு இருக்காங்க போல இருக்குது. ரெஸ்ட் எடுப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஆ, போதும். இதுக்கு மேலே போனால் டச் ஆகிடும். ரெஸ்ட் ரூம் போகணும், ஷூ போகணும், ஷூ வருது. ஓகே, நம்ம ஒரு வழியாக நம்ம ரிசார்ட்டுக்கு வந்தாச்சு. நம்ம ரிசார்ட்டை காட்டுறேன். நம்ம ரிசார்ட்டில் போகிறோம். நம்ம ரிசார்ட்டு உதவாங்க உங்கள்கிட்ட. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள், சூப்பராக இருக்குங்க, வேறு லெவலு. இந்த ஸ்டெப்ஸு மேலே ஏறி அதுக்கு மேலே போகலாம். கஸ்டமர் வரல. இது கூட கல் போட்டிருக்காங்க. இதாங்க பார்க்கு. வாவ், சூப்பராக இருக்குதா? தெரியுதுங்களா? இதுதான் பார்க்கு. அது போட் ஹவுஸு. அவன் ஒட்டி எட்டி பார்த்துன்னு பாருங்க. ஆனால் போட் ஹவுஸ்காரன். இதெல்லாம் பார்க்கு. இதெல்லாம் அலோடு இல்லை யாருக்கும் அப்படின்லாம் சொல்ல மாட்டேன். காசு வாங்கினா அலோடு. இதுதான் நம்ம காரு, ஓட்டின்னு வந்த காரு. அந்த அப்பார்ட்மெண்ட்டில் தான் வராங்க கஸ்டமர். தெரியுதுங்களா பார்க்கு? ஒரு பார்க்கு தெரியாதுன்னு நினைக்கிறேன். அதெல்லாம் ஜூம் பண்ணி காமிக்கலாம்னா மரம் தான் மறைஞ்சு நிற்குதுங்க. ஃபோனு கீழே கீழே விழுந்துற போகுது. இதான் இவ்வளோ பெரிய பார்க்கு. ஓகேங்களா? பின்னாடி போட் ஹவுஸ் வேறு. ஆமாம் ஆமாம். என்ன லேக்குங்க? போட் ஹவுஸ் லேக் இதுதான். இதுதான். அப்படி வரணும், முன்னாடி வரணும். இங்கே வந்து உக்காஞ்சி சாப்பிட்ற மாதிரி கொடுத்துருக்காங்க பாருங்க. எதுங்க இது? Park view, park view. ஆமாம் ஆமாம். Wow, fish. ஆ, தெரிலிங்க சார். அதெல்லாம் டிக்கி டிக்கி குட்டி குட்டி ஃபிஷ்லாம் நிறைய இருக்குங்க. வாவ், கலர் கலராக. இது லைட்டா? ஆமாங்க, சூப்பராக இருக்குதுங்க. கார் லாக் பண்ணலையே. நம்ம வண்டி எதை நிற்க போகிறோம். சூப்பராக இருக்குதுல்ல? வேறு லெவல் மெயின்டைன் பண்ணுறாங்க. இது உள்ளேயும் ஃபிஷ்ஷு பார்த்தேங்க, நிறைய ஃபிஷ் இருந்துச்சு.
இங்கே பாருங்கள், பெரிய பெரிய ஃபிஷ். ஐயோ ஐயோ, எவ்வளோ பெருசாக இருக்குது. வா, தீனி போடுன்னு வருதா? இது ஓப்பன் பண்ண முடியாது போல இருக்குது. எல்லாம் அடைச்சி வச்சுக்கிறாங்க. இன்னும் இவ்வளோ ஃபிஷ் இருக்குது. வா அடி, எல்லாம் கலர் ஃபிஷ்ஷுங்க. எப்படி குதிக்குதுங்க சாப்பாடுக்கு. வா, வாயை திறந்துன்னு எப்படி பார்க்குது போகிறேன். வா, சூப்பராக இருக்குங்க. இந்த பக்கமும் எல்லாம் ஃபுல்லாக பெரிய கடல் மாதிரி இருக்குது. ஓ, இங்கே இருக்குதுங்க. இங்கே பாருங்க வியூவை. வா அடி, அப்படியே நீட்டாக போக வேண்டியதான். இவ்வளோ குட்டி போட்டு இருக்குன்னு பாருங்களேன். குட்டி குட்டியாக இருக்குது, அழகாக பெருசு பெருசாகவும் இருக்குது, குட்டி குட்டியாக இருக்குது. சூப்பராக இருக்குது. பெரிய மீன் தொட்டி தான். இதுக்கு வந்து ஃபுட்டு இது எவ்வளோ இது ஃபுட்டுன்னு தெரில. ஏன்னா தண்ணி ஆகுது, தண்ணி ஊற்றுது, சொட்டுது தண்ணி. எவ்வளோ இது? 47 ஏதோ போட்டுருக்கு. அடி, 975 ரூபாங்க இந்த ஃபுட்டு. எவ்வளோ கிராமு? கிராமே போடல, இதெல்லாம் போட்டிருப்பாங்களே. 65 கிராம், 1860 கேஜி அப்படின்னு போட்டுக்கிறாங்க. 1 கிலோ அப்போ 1 கிலோ இல்லை 3/4 கிலோ அரை கிலோ. 1000 ரூபாடா அவனுக்கு செலவு பண்ண. குட்டி பையா புழுக்கு புழுக்கு புழுக்குன்னு வாய் திறக்கிறேன். அங்கே பாரு, சூப்பராக திறக்கிறான் பாருங்க. வாய் பார்க்கறது பாருங்க. செல்ஃபி கொடு. சூப்பராக இருக்குங்க. 1 2 3 4 தான் என்ட்ரன்ஸ் டே. ஓகேங்களா? சூப்பராக இருக்குங்களா? அப்படியே நம்மளும் ஒரு ஃபோட்டோ எடுத்துப்போம். சூப்பராக போகிறோம். ஃபஸ்ட்டுலாம் இங்கே தான் வந்து கார் பார்க் பண்ணிட்டு கஸ்டமர் நடக்க விட்ருவோம். ஆனால் இப்போ வந்து அந்த இடம் போகிறது இல்லைங்களா? இங்கேயும் ஏதோ ஒரு அப்பார்ட்மெண்ட் புதுசாக கட்டிக்கிறாங்க. சூப்பராக இருக்குது. நைட்டில் லைட்டிங்லாம் சூப்பராக இருக்கும். இந்த இடத்துலையும் பார்க் பண்ணிட்டு போகிறாங்க பாருங்க. இதெல்லாம் சில்ட்ரன்ஸுக்கு ஏதோ கட்டிக்கிறாங்க. இங்க பாருங்க, நம்மளை 24 ஹவர்ஸ் வாட்ச் பண்ணுறது 2 கேமரா, அந்தாண்ட 2 கேமரா. ஓகேங்களா? அந்த காரு இங்க பாருங்க, சூப்பராக இருக்குது பாருங்க. வாவ், வேறு லெவலில் இருக்குதுங்க. உள்ளே போகலாமா போகக்கூடாதா? ஃபோட்டோவாக தான் எடுக்க போகிறோம். சூப்பராக இருக்குங்க, வேறு லெவல். முன்னாடி கார்டன் மாதிரி கொடுத்துக்குறாங்க.
முன்னாடி கார்டன் மாதிரி கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்குது. வா, ஏதோ நான் காட்டேஜ் ஊட்டி ரெசார்ட் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. சரியாக இருக்குதுங்க ரூம். பாடி சூப்பராக இருக்குதுங்க. வேறு லெவல் டிசைன். யானை பார்த்தீங்களா முன்னாடி எவ்வளோ பெரிய யானை, அழகாக இருக்குதுங்க சூப்பராக. இப்போ ஒன்று ரெடி பண்ணிட்டுருக்காங்க. அது செக்யூரிட்டி சிஸ்டத்துக்கு போல. அது இதுவும் காட்டேஜ் ஆனு தெரில. மேலே பெட்ரூம், பாத்ரூம்லாம் அட்டாச் பாத்ரூங்களா? பார்க் வியூ ஏலகிரி போட்டிருக்காங்க பாருங்கள். பார்க் வியூ, அதான் அந்த ஹோட்டல் பேர் வந்து பார்க் வியூ ஏலகிரி. கீழே வந்து அந்த பக்கம் என்ன எவ்வளோ தண்ணி தேங்குது. இந்த பக்கம் நம்ம போக வேணாம், நம்ம வேலை.